ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்காக இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என்ற ஊக்கத்தை ஏற்படுத்தியவர் டாக்டர் APJ Abdul Kalam என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அமெரிக்காவுக்கு அனைத்து வகையான சர்வதேச அஞ்சல் சேவையும் இன்று மீண்டும் தொடங்கியுள்ளதாக இந்திய அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. இந்திய விமானப்படையும் பிரிட்டனின் ராயல் நேவி கடற்படையினரும் இணைந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் கூட்டு ராணுவ பயிற்சியை மேற்கொண்டுள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து ஐநாவின் நிவாரணப் பணிகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா ஷிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். முன்னாள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul கலாமின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெரிய கனவுகளைக் கண்டு நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்ற உணர்வை இளைஞர்களுக்கு ஊட்டியவர் கலாம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது தொலைநோக்கு சிந்தனைகள் நாட்டின் ஒற்றுமைக்காக புதுமை சிந்தனையுடன் இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்தி இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில், முன்னாள் குடியரசுத் தலைவர் கலாம் நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்ற ஊக்கத்தை இளைஞர்களின் மனதில் ஏற்படுத்தியவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அப்துல் கலாமின் வாழ்க்கை மனிதகுல மாண்பும் கடின உழைப்பும் வெற்றிக்கான வழிகள் என நிரூபித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுயசார்புமிக்க நட்புணர்வுடன் கூடிய சிந்தனையை வளர்த்து வலிமையான இந்தியாவை கட்டமைக்க நாம் ஒவ்வொருவரும் பாடுபடுவோம் என்றும் பிரதமர் தமது செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள செய்தியில், தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடிய விஞ்ஞானியாகவும் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் தலைவராகவும் உண்மையான தேசபக்தராகவும் வாழ்ந்தவர் டாக்டர் APJ Abdul Kalam என்று கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் இளைஞர்களின் அதிகாரத்திற்காகவும் சுயசார்புமிக்க நாடாக இந்தியாவை வலுப்படுத்தவும் அரும்பாடுபட்டவர் டாக்டர் கலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டவர் அப்துல் கலாம் என்றும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், அறிவியல், பாதுகாப்பு, தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் ஆகிய துறைகளில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியவர் டாக்டர் கலாம் என்று தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசத்தின் பெருமையாகவும் மக்களின் குடியரசுத் தலைவராகவும் பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam வாழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். உலக அரங்கில் இந்திய விண்வெளித்துறையின் சாதனைகள் பேசப்படுவதற்கு ஒரு காரணியாக விளங்கியவர் கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். பொக்ரான் அணு ஆயுத சோதனையை வெற்றிபெறச் செய்து இந்தியாவை அணுசக்தி நாடுகள் பட்டியலில் இடம்பெறச் செய்தவர் அப்துல் கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் தேசத்தின் எதிர்காலம் என்பதை உணர்ந்து இளைஞர்களிடமும் குழந்தைகளிடமும் இறுதிக்காலம் வரை உரையாடி அவர்களை ஊக்குவித்தவர் அப்துல் கலாம் என்றும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
தமிழக ஆளுநர் திரு RN Ravi வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவின் ஏவுகணை மற்றும் விண்வெளித்துறையின் சிற்பியாக திகழ்ந்தவர் பாரத ரத்னா APJ Abdul Kalam என்று புகழாரம் சூட்டியுள்ளார். குடியரசுத் தலைவராக நாட்டு மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் சுயசார்பு மிக்க வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு நம்மை ஊக்கப்படுத்தியவர் டாக்டர் அப்துல் கலாம் என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து வகையான சர்வதேச அஞ்சல் சேவையும் இன்று மீண்டும் தொடங்கியுள்ளதாக இந்திய அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அமெரிக்க அரசு பிறப்பித்த உத்தரவு காரணமாக பார்சல் சேவை உள்ளிட்ட அனைத்து வகையான அஞ்சல் சேவையையும் நிறுத்தி வைக்க முடிவெடுக்கப்பட்டதாகவும் அஞ்சல் துறை கூறியுள்ளது. அமெரிக்காவின் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிகளில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களின் அடிப்படையில் மாற்றங்களை கொண்டுவர வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால் தற்காலிகமாக அந்நாட்டுடனான அஞ்சல் சேவை நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் பார்சல் மற்றும் தபால்களை உரிய முகவரியில் கொண்டு சேர்ப்பதற்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து எந்தவொரு கூடுதல் கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று அஞ்சல் துறை தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடரின் இரண்டாம் நாளான இன்று கரூர் துயர சம்பவம் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். இது தொடர்பாக மாநில அரசு மேற்கொண்ட காவல்துறை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அவர் எடுத்துரைத்தார். தொடர்ந்து பேசிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன், சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்து விளக்கம் அளித்தார். கூடுதல் மருத்துவர்களைக் கொண்டு உடற்கூராய்வு பணி 14 மணி நேரம் நடைபெற்றதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மாணவர்களின் உயர்கல்விக் கனவை நிறைவேற்றும் வகையில் மத்திய அரசு கல்வி உதவித்தொகை, கல்விக் கடன் உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டத்தில் வெளிநாடு சென்று பயிலும் மாணவர்களுக்கு 85% மத்திய அரசு நிதி உதவியுடன் கடனுதவி வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் ஆகிய பிரிவை சேர்ந்த உயர்கல்வி வெளிநாடுகளில் படிக்க விரும்பும் 100 மாணவர்களுக்கு கல்விக் கடன் வழங்கப்பட உள்ளது. ஆண்டு வருமானம் 3 லட்சம் உள்ள குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள், தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசு 85%மும் மாநில அரசு 15%மும் வழங்கும் இந்த கல்விக் கடன் 5 ஆண்டுகள் வரை ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பெண் அடிப்படையில் வழங்கப்படும். 8% வட்டியுடன் கூடிய இந்த கல்விக் கடன் 15 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். 10 ஆண்டுகளுக்குள் இந்த கல்விக் கடனை திருப்பிக் கட்ட வேண்டும். தகுதியும் விருப்பமும் உள்ள மாணவர்கள் பிற்படுத்தப்பட்ட அலுவலகம் மற்றும் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
கோவா முன்னாள் முதலமைச்சரும் அம்மாநிலத்தின் வேளாண் அமைச்சருமான ரவி நாயக் நேற்றிரவு மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது 79. அவரது மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சிறந்த அரசு நிர்வாகியாகவும் அமைச்சராகவும் கோவாவின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர் என்று கூறியுள்ளார். பொருளாதார மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய மக்களின் வாழ்வாதாரத்தை அதிகாரத்தையும் உறுதி செய்வதற்காக அரும்பாடுபட்டவர் ரவி நாயக் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கோவா முதலமைச்சர் டாக்டர் பிரமோத் சாவந்த் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், கோவா அரசியலில் நீண்ட நாட்கள் சிறந்த தலைவராக திகழ்ந்தவர் என்றும் அரசு நிர்வாகத்தில் திறம்பட செயல்பட்டு மக்களின் பேராதரவை பெற்றவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய விமானப்படையும் பிரிட்டனின் ராயல் நேவி கடற்படையினரும் இணைந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் கூட்டு ராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் இந்தியாவின் சுகோய் 30, ஜாகுவார்ஸ் உள்ளிட்ட விமானங்களும் பிரிட்டன் கடற்படையின் F-35 ரக ஜெட் விமானங்களும் போர் பயிற்சியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மண்டல அளவிலான அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் இந்த கூட்டு ராணுவ பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து ஐநாவின் நிவாரணப் பணிகள் விரிவான அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் 817 நிவாரண வாகனங்களை இஸ்ரேல் அனுமதித்துள்ளதையும் ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்கள் ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஓல்கா செர்கோ நாளொன்றுக்கு 300 மீட்பு வாகனங்களை மட்டும் இஸ்ரேல் அனுமதித்துள்ளதாக தெரிவித்தார். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா ஷிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-16, 21-17 என்ற செட் கணக்கில் சீனாவின் ஜின் யான் ஜெங்கை வென்றார். மெக்சிகோவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமலாபள்ளி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-2, 6-2 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் சொலேனே ஸ்டீபன்ஸை வென்றார். சீனாவின் காங்சுவுக்கு எதிரான இரண்டாவது ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஏ அணி 2-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. 4 போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் மூன்றாவது ஆட்டம் நாளை நடைபெறுகிறது.
ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்கியது. கோவையில் நடைபெற்று வரும் தமிழக அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஜார்க்கண்ட் அணி முதலில் பேட் செய்து வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்காக இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என்ற ஊக்கத்தை ஏற்படுத்தியவர் டாக்டர் APJ Abdul Kalam என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அமெரிக்காவுக்கு அனைத்து வகையான சர்வதேச அஞ்சல் சேவையும் இன்று மீண்டும் தொடங்கியுள்ளதாக இந்திய அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. இந்திய விமானப்படையும் பிரிட்டனின் ராயல் நேவி கடற்படையினரும் இணைந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் கூட்டு ராணுவ பயிற்சியை மேற்கொண்டுள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து ஐநாவில் நிவாரணப் பணிகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா ஷிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.